எட்டாம் வகுப்பு மாணவர்களே வணக்கம்மா. இயற்கணிதம் பயிற்சி மூன்று புள்ளி ஒன்று, இதில் இரண்டாம் சம் உறுப்புகளின் பெருக்கற் பலனை காண்க. இதில் நமக்கு இரண்டு சம் இருக்குது. இதில் ஒவ்வொரு சம்மாக எடுத்து செய்வோம். ஃபஸ்ட்டு சம் மைனஸ் ரெண்டு எம் என் கமா இரண்டு எம் அடுக்கு இரண்டு கமா மைனஸ் மூணு எம்என் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம பெருக்கல்ல ஃபஸ்ட் போடுவோம். மைனஸ் ரெண்டு எம் என் பெருக்கல். இப்போ இதுக்கு நமக்கு இங்கே என்னமா இருக்குது? அடுக்கு மேலே அடுக்கு இருந்துச்சுன்னா இந்த இது என்ன பண்ணுவோம்? இரண்டுக்கும் அடுக்கு கொடுக்கணும், இதுக்கும் அடுக்கு கொடுத்துமா? அப்புறம் இதை பிரிச்சுக்கிட்டு எதுனா இரண்டின் அடுக்கு இரண்டு எம்மின் அடுக்கு இரண்டு பெருக்கல் மைனஸ் மூணு எம் என். அடுத்த ஸ்டெப்பில்ப்பா மைனஸ் ரெண்டு எம்என் பெருக்கல் இரண்டின் அடுக்கு இரண்டுன்னா நமக்கு என்ன ஆன்சர்? இரண்டின் அடுக்கு இரண்டுனா இரண்டை இரண்டு தடவை போடணும். ரெண்டு பெருக்கல் ரெண்டு இரண்டா நாலு எம் ஸ்கொயர் பெருக்கல் மைனஸ் மூணு எம் என். இப்போ அடையாளத்தை ஃபஸ்ட் பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் பெருக்க போகிறோம். பெருக்க முன்னாடி அடையாளம் என்ன இருக்கோ அதை முடிச்சிடலாம். இங்கே மைனஸ், இது மைனஸ். அப்போ நான் மைனஸ் மைனஸ் நமக்கு என்ன ஆன்சர் வரப்போகுது? ப்ளஸ். சரி, அடுத்த நம்பர்ஸ் பார்த்தோம்னா இ ரெண்டு நாலு பெருக்குனா நாலு ரெண்டு எட்டு, எட்டு மூணு பெருக்குனா எம் மூணு இருபத்தி நாலு. இல்லைன்னா ஃபஸ்ட்டு இது எழுதிடலாம். ரெண்டு பெருக்கல் நாலு பெருக்கல் மூன்று நம்பர்ஸ் எழுதினா அடுத்து பெருக்கல் எம் என், அடுத்து இருக்கிற மாதிரி எம் ஸ்கொயர் பெருக்கல் எம்என். சரியாப்பா? இப்போ பெருக்கில் என்ன இருக்குது? எட்டு மூணா இருபத்தி நாலு. நாம் இப்போ நேரடியாகவும் பெருக்கி போட்டுடலாம், இல்லை எடுத்தும் பெருக்கி எழுதலாம். சரியாம்மா? இப்போ பாருங்கள், இங்கே என்ன மாறி இருக்குன்னு பார்த்தோன்னா எம்என்கிற மாறிகள் இருக்குது. அது எதுனா இப்போ எப்படி பெருக்கணும்? அடுக்குகள் பெருக்கும்போது ஏ பவர் எம் பெருக்கல் ஏ பவர் என், ஏயின் அடுக்கு எம் பெருக்கல் ஏயின் அடுக்கு என்னன்னா நமக்கு என்ன ஆன்சர் வரப்போகுது? ஏயின் அடுக்கு எம் ப்ளஸ் என். அடிமானம் சமமாக இருந்தால் அதை எழுதிட்டு அடுக்கு என்ன பண்ணுவோம்? கூட்டுவோம். அப்புறம் இங்கே பாருங்கள், இங்கே அடுக்கு என்ன இருக்குன்னா இதில் ஒன்று, இதில் ஒன்று. சரி, இங்கே எதுவுமே இல்லைன்னா இங்கே என்ன இருக்குன்னு அர்த்தம்? ஒன்று ஒன்று இருக்குது. அப்போ நான் எம்மின் அடுக்கு ஒன்று ஒன்று, இங்கே ஒன்று ரெண்டையும் கூட்டினா மூணு, மூணு ஒன்றே கூட்டினா நான்கு, எம்மின் அடுக்கு நாலு. அடுத்து எண்ணின் அடுக்கு ஒன்று ஒன்று, இங்கே எண் இல்லடமா. அப்புறம் இங்கே பார்த்தா ஒன்று, ஒன்றே ஒன்றே கூட்டினா இரண்டு. அப்புறம் இதனுடைய ஆன்சர் நமக்கு என்னம்மா கிடைக்கிறது? இருபத்தி நாலு எம்மின் அடுக்கு நான்கு எண்ணின் அடுக்கு இரண்டு. சரியாப்பா? அடிமானம் சமமாக இருந்துச்சுன்னா அதை எழுதிட்டு அடுக்கு நம்ம கூட்டி போட்டுக்கணும், அடுக்குகள் விதி பிரகாரம். சரியாப்பா? அடுத்து செகண்ட் சம். அடுத்து நமக்கு ரெண்டாம் கணக்குப்பா. மூணு எக்ஸ் ஸ்கொயர்டு ஒய் பெருக்கல் மைனஸ் மூணு எக்ஸ் மைனஸ் மூணு எக்ஸ் ஒய் பவர் த்ரீ பெருக்கல் எக்ஸின் ஸ்கொயர் ஒய் ஸ்கொயர்னு கொடுத்துருக்காங்க. சரியாப்பா? இப்போ இதில் நம்ம எப்படி பெருக்க போகிறோம்? ஃபஸ்ட் அடையாளத்தை பார்க்க சொன்னோம்ல, இங்கே ப்ளஸ் இருக்குது, இங்கே மைனஸ் இருக்குது, இங்கே ப்ளஸ் இருக்குது. அப்படின்னா நமக்கு என்ன ஆன்சர் பண்ணணும்னா மைனஸ். இல்லைன்னா மைனஸ் எத்தனை குறி இருக்குன்னு பாருங்கள். ஒரே ஒரு மைனஸ் இருக்கா? அப்போ நான் வர ஆன்சர் மைனஸ். இரட்டைப்படையில் குறிகள் எண்ணிக்கை இருந்துச்சுன்னா அது நம்ம ப்ளஸில் போட போகிறோம். ஒற்றைப்படையில் குறிகள் எண்ணிக்கை இருந்துச்சுன்னா நம்ம மைனஸ் போட்ட வேண்டியதான். சரியாப்பா? இரட்டைப்படைனா ப்ளஸ், ஒற்றைனா மைனஸ். ஓகே, அடுத்து நம்பர் பார்க்கும் போது இங்கே என்ன இருக்குது? எல்லாமே அடுக்குகள் தனித்தனி இருக்குது. இதுக்கு என்னம்மா இருக்குது பார்த்தோம்? சரி, இதுலேயும் நமக்கு தனித்தனியாக தானே இருக்குது. ஓகே, ப்ராக்கெட் மேலே அடுக்கு இருந்துச்சுன்னா அது ப்ராக்கெட்டுக்கு நம்பருக்கு உள்ளே கொண்டு வந்து கொடுத்துடணும். இது இல்லை, வெளியே தான் இருக்குது, இல்லை உள்ளே தான் இருக்குதா. அடுத்து பாருங்கள், மூணு பெருக்கல் இங்கே என்ன இருக்குமா இருக்குது? மூன்று. இங்கே எதுவுமே இல்லைன்னா என்ன இருக்குன்னு அர்த்தம்? ஒன்று. சரி, இப்போ நம்பர்ஸ் மட்டும் தனியாக பிரிக்கலாம். அடுத்து மாறி என்ன இருக்குன்னு பார்த்தோம்னா எக்ஸ் ஒய்ங்கிற மாறி எல்லாத்துலேயும் இருக்குது. அப்போனா எக்ஸ் ஒய் நம்ம போட்டுடலாம். சரியாப்பா? இப்போ பாருங்கள், நம்ம அடுக்கு விதி பிரகாரம் போனதில் பார்த்தோம்லமா, அடிமானம் சமமாக இருந்துச்சுன்னா அடுக்கு என்ன பண்ணணும்? கூட்டிக்கணும்ல, பெருக்கல்ல. அப்போ நான் எக்ஸ் ஒய்க்குன்னு போட்டாச்சு. இங்கே அடுக்கு ரெண்டு, இங்கே எக்ஸின் அடுக்கு ஒன்று, இங்கே எக்ஸின் அடுக்கு இரண்டு. அப்போ நான் அடுக்கு கூட்டுங்க, ரெண்டு ஒன்றே கூட்டினா மூணு, மூணு ரெண்டே கூட்டினா ஐந்து, எக்ஸ் பவர் ஐந்து. ஒய்க்கு பார்த்தா இங்கே ஒன்று இருக்குது. அப்போ இங்கே மூன்று, ஒன்றே மூணே கூட்டினா நான்கு, நான்கு இரண்டும் ஆறு. சரியாப்பா? அப்போனா இது நமக்கு வர ஆன்சர் மைனஸ் மூணா ஒன்பது, ஒம்பது ஒன்று ஒம்பது தான். எக்ஸின் அடுக்கு ஐந்து, ஒயின் அடுக்கு ஆறு. ஓகே, தேங்க்யூம்மா.